தொகுதி மறுவரையறையால் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் குறைந்தால் அதனை அதிமுக எதிர்க்கும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தொகுதி மறுவரையறை தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருந்த எக்ஸ் தள பதிவில் பாஜகவுடன் கூட்டு சேர்ந்துள்ளதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி இந்த சதித்திட்டம் பற்றி பேசாமல் அமைதி காப்பதாகவும் துரோகத்துக்கெல்லாம் துணை போவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தொகுதி மறுசீரமைப்பில் அதிமுகவின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு, இந்தி திணிப்பு குறித்து தெளிவான மனநிலையில் மக்கள் இருக்கின்றனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும்போது தமிழக உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது என அமித்ஷாவிடம் வலியுறுத்தினேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் குறையும் சூழல் வந்தால் அதனை எதிர்க்கும் முதல் குரல் தன்னுடையதுதான் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் மு க ஸ்டாலினின் கருத்து அன்னைக்கு காலையில் ஆறு மணி இருக்கும் என்ற திரைப்பட நகைச்சுவை போல இருக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.